அண்மைச் செய்தி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் 59வது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. காணொலி மூலம் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற காவலை செப்டம்பர் 13ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி அல்லி உத்தரவிட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிதர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். அவரது ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்திருந்தது. ஏற்கனவே தற்போது செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்புக்காக தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலானது இன்றுடன் முடிவடைவதால் புழல் சிறையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பாக இவர் காணொலி மூலமாக இன்று செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். அடுத்து செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலை வருகிற செப்டம்பர் 13ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி அல்லி உத்தரவிட்டிருக்கிறார். இதன் மூலம் செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் 59வது முறையாக நீட்டிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. மேலும் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் சிட்டி யூனியன் வங்கியின் கரூர் கிளையின் தலைமை மேலாளராக பணியாற்றிய ஹரீஷ்குமார் நீதிபதி அல்லி முன்பு இன்று மீண்டும் ஆஜரானார். அவரிடம் செந்தில் பாலாஜி தரப்பில் வழக்கறிஞர் கௌதமன் ஆஜராகி குறுக்கு விசாரணையும் செய்திருந்தார். இதையடுத்து கரூர் கிளையின் தலைமை மேலாளராக பணியாற்றிய ஹரீஷ்குமாரிடம் இன்றுடன் குறுக்கு விசாரணையானது தற்போது நிறைவு பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.